கோடீஸ்வரர் ஆக இதை மட்டும் செய்யுங்கள். Welcome to all in one Nandhini channel. நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. கோடீஸ்வரராக இதை மட்டும் செய்யுங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. உங்களுக்கும் கோடீஸ்வரர் ஆகணும் அப்படின்னா கமெண்ட்ல எஸ்ன்னு டைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா நீங்களும் கோடீஸ்வரர் ஆகலாம். அதாவது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் மூலியமாவே நீங்க கோடீஸ்வரர் ஆகலாங்க. மனித வாழ்வுக்கு தேவையான முக்கிய விஷயங்களை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல சொல்லியிருக்கோம். பணம் சம்பந்தமான விஷயத்தை பத்தி தான் சொல்லியிருக்க போறோம். ஒருத்தர் பணக்காரர் ஆகணும் அப்படின்னா லட்சுமி தேவியோட ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு பல விஷயங்களை செய்யணுங்க. அதுல என்ன மாதிரி விஷயங்கள் அப்படின்னா, முக்கியமா லட்சுமி தேவியோட அருள் கிடைக்கணும் அப்படின்னா ஆண்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை ரொம்ப மரியாதையா நடத்தணும். அவங்க பேர்ல தான் சொத்தோ இடமோ ஏதாவது நம்ம வாங்கணும் அப்படின்னா வாங்குவது மூலியமா கண்டிப்பா லட்சுமி தேவியோட அருள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம வீட்டை எப்பொழுதும் பெண்கள் சுத்தபத்தமாக வச்சிருக்கணும். வீட்டுல இருந்து ஒற்றை பிடிச்சி எப்ப பார்த்தாலும் வீடு கசகசன்னு குப்பையோட அந்த மாதிரி இருக்கவே கூடாது. வீடு உள்ள வந்தாலே எப்பொழுதும் வீடு பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா பளிச்சுன்னு சுத்தபத்தமா இருக்கணும். லட்சுமி கடாட்சத்தோட இருக்கணும். அதே மாதிரி பெண்கள் எப்பொழுதுமே அழுக்கு உடை அணிஞ்சு, அதே மாதிரி அழுது கவலைப்பட்டுட்டு அந்த மாதிரி எப்போதுமே ரொம்ப சோகமான முகத்தோட இருக்கக்கூடாது. பெண்கள் எப்போதுமே நல்லா குளித்து நல்ல துணி போட்டு சுத்தமான அழுக்கு இல்லாத சுத்தமான துணி போட்டு தலையில பூ வச்சு நெற்றியில குங்குமம் இட்டு முகம் பார்க்கறதுக்கு எப்போதுமே சிரிச்ச முகத்தோட பெண்கள் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட வீடுகள்ல இப்படிப்பட்ட ஒரு ஆண்மகன் கிட்ட கண்டிப்பா அந்த லட்சுமி தேவி அப்படிங்கிறது குடிக்கொள்வாள். அடுத்ததா பாத்தீங்கன்னா பண விஷயத்துல பேராசையோ அகந்தையோ இருக்கக்கூடாதுங்க. பேராசை அப்படிங்கிறது என்கிட்ட இந்த பணம் இருக்கு, இன்னும் நிறைய வேணும் நிறைய வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப ஆசைப்படக்கூடாது. எனக்கு இது இருக்கு, இது எனக்கு போதும், இதுவே நான் சந்தோஷமா இருக்கேங்கிற நிறைவான மனநிலையோட நீங்க இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில பணம் உங்களைய தேடி வந்துகிட்டே இருக்கும். நீங்க எப்போதுமே பாத்தீங்கன்னா கோடீஸ்வரராகவே இருப்பீங்க. அதே மாதிரி அகந்தை இருக்கவே கூடாதுங்க. என்னால முடியாத காரியம் எதுவுமே இல்லை, நான் இப்ப நினைச்சா எத்தனை கோடி வேணாலும் ரெடி பண்ணுவேன், எத்தனை லட்சம் வேணாலும் என்னால் ரெடி பண்ண முடியும், என்னால் இந்த பணத்தை, என் கையில் நிறைய பணம் இருக்குது அப்படிங்கக்கூடிய அந்த பணம் அப்படிங்கிற அந்த ஒரு கர்வத்தால் மற்றவங்களை இழிவுபடுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி பணத்தை நீங்கள் ரொம்ப காலமாக நீங்கள் வந்து பூட்டி வைக்கக்கூடாது. ஒரே இடத்துல வச்சுட்டு அதை வந்து எதுவுமே யூஸ் பண்ணாமல் வந்து வச்சிருக்கக்கூடாது. அப்படி வைக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பணத்தோட சக்தியை வந்து இழக்கக்கூடியது அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தவறான வழிகளில் சம்பாதிக்கக்கூடிய பணம் வந்து நிலைக்காதுங்க. அதே மாதிரி அதிக வட்டிக்கு விடுறது, மற்றவங்களை கஷ்டப்படுத்தி பணம் வந்து வாங்குறது, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அப்படி வாங்கக்கூடிய பணங்கள் நிலைக்கவே நிலைக்காதுங்க. அதே மாதிரி ஒரு மனிதன் பணத்தை எப்படி செலவழிக்க வேண்டும், அதை எப்படி சேமிக்க வேண்டும் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சிருக்க வேணுங்க. பணத்தை நல்ல முறையில் வந்து செலவழிக்க வேண்டும். நல்ல விஷயத்துக்காக, அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தக்கூடியதுக்காக வந்து செலவழிக்கணும். சேமிப்பு அப்படிங்கிறது வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செயலுங்க. இப்படி பணத்தை சரியான முறையில ஒரு மனிதன் கையாளும் போது கண்டிப்பா அவன் வந்து பார்த்தீங்கன்னா கோடீஸ்வரர் ஆகிறது அப்படிங்கிறது உறுதி. அதுல எந்தவித மாற்றமுமே இருக்காதுங்க. நம்பிக்கையோடு இதை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா நீங்களும் படிப்படியா வந்து முன்னேறுவீங்க. உங்க வாழ்க்கையில யாராவது நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் சரி, அல்லது நீங்க கோடீஸ்வரர் ஆகணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நல்ல மனதோட இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த கடவுளின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.